திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருவண்ட பகுதி பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த உலகத்தை தான் அண்டம் அப்படின்னு சொல்றோம். இந்த அண்டம் மாதிரி கோடிக்கணக்கான அண்டங்கள் இருக்கு. இந்த அண்டமும் விரிவடைஞ்சுக்கிட்டே போகுது அப்படின்னு மாணிக்கவாசகர் அன்றே தன்னோட பாடல்ல சொல்லியிருக்காரு. அதை உறுதிப்படுத்துற மாதிரி எக்ஸ்பேண்டிங் யூனிவர்ஸ் அப்படின்னு வானியல் ஆராய்ச்சியாளர்களும் சொல்றாங்க. இப்படி கோடிக்கணக்கான அண்டங்களை எல்லாம் யார் படைக்கிறா, யார் காக்கிறா, யார் அழிக்கிறா? இந்த கேள்விக்கெல்லாம் பதிலா மாணிக்க வாசகர் திருவண்ட பகுதியில ஒரு பாடல்ல அவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. வேதியன் தொகையோடு மாலவன் மிகுதியும். வேதியன் அப்படின்னா பிரம்மா, தொகை அப்படின்னா கூட்டம், பிரம்மாக்களின் கூட்டம். மாலவன், மாலவன் அப்படின்னா திருமால், மாலவன் மிகுதியும் திருமால்களின் கூட்டம். சரி, ஒரு பிரம்மா ஒரு திருமால், அது என்ன கூட்டம், ஏன் கூட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். இங்க ஒரு அண்டம் இருந்தா ஒரு பிரம்மாள் ஒரு திருமால் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இங்கதான் கோடிக்கணக்கான அண்டம் இருக்கே. அப்போ படைத்தல் தொழிலை செய்யும் பிரம்மாவும் காக்கும் தொழிலை செய்யும் திருமாலும் கோடிக்கணக்கா இருக்காங்க அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காகத்தான் தொகை அப்படின்ற சொல்ல சொல்லியிருக்காரு. தொகை அப்படின்னாலே கூட்டம். இத மாணிக்க வாசகர் மட்டும் சொல்லல, திருநாவுக்கரசர் ஐந்தாம் திருமுறையில ஒரு பாடல்ல சொல்லியிருக்கார். 100 கோடி பிரம்மர்கள் நொந்தினார், 6 கோடி நாராயணர் அங்கனே, ஏறு கங்கை மணலெண்ணில் இந்திரர் ஏறு இல்லாதவன் ஈசன் ஒருவனே அப்படின்னு பாடியிருக்கார். இந்த பாடலோட பொருள் என்ன அப்படின்னா, 100 கோடி பிரம்மாக்கள் அழிந்தனர், 6 கோடி நாராயணர் அதே மாதிரி அழிந்தனர். நீர் பொங்கி பெருகும் கங்கையாத்து மணலை விட எண்ணிக்கையற்ற இந்திரர்கள் அழிஞ்சிருக்காங்க. ஆனா முடிவு என்பதே இல்லாதவன் ஈசன் ஒருவன் தான். இதுதான் இந்த பாடலோட பொருள். இவரும், அதாவது திருநாவுக்கரசரும் 100 கோடி பிரம்மாவும் 6 கோடி நாராயணனும் அழிஞ்சதா சொல்லியிருக்காரு. நான்முகனான பிரம்மாவும் திருமாலும் படைத்தலையும் காத்தலையும் செய்யற ஒரு கர்த்தாவா இருக்காங்க.
ஆனா இங்க கோடிக்கணக்கான உலகம் இருக்கா, அதனால இந்த ரெண்டு தொழிலையும் செய்ய கோடிக்கணக்கான பிரம்மாவும் திருமாலும் தேவைப்படுறாங்க. அவங்களோட தொழிலான படைத்தல் காத்தல் தொழிலை இவங்க செய்யறாங்க. அழித்தல் தொழிலை மட்டும் சிவபெருமான் செய்கிறார். ஊழி அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இந்த உலகம் அழியறதுக்குரிய காலம். அந்த காலத்தை ஊழி காலம் அப்படின்ற பெயர்ல சொல்றாங்க. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பொருட்களும் எல்லா உயிர்களும் இது எல்லாம் அழிஞ்சு போறத பிரளயம் அப்படின்னும், இத எல்லாம் படைச்சு காத்த பிரம்மாவும் திருமாலுமே அழிந்து போறாங்க. இத மா பேருளி, அதாவது மகா பிரளயம் அப்படின்னு சொல்றாங்க. இறைவன் எப்படி உலகத்தை அழிக்கிறாருன்னு பார்ப்போம். இந்த உலகத்துல இருக்கிற பொருட்கள், உயிர்கள், பிரம்மா, திருமால் இவங்களை எல்லாம் சுழன்று வீற்றும் சூறை காத்துல அகப்பட்ட பொருட்களை போல சுழல விட்டு அழிக்கிறாராம். அதுவும் தன்னோட நுட்பமான உருவத்தால், அதாவது தூள உருவத்தாலும் யாராலும் உணர்ந்து கொள்ள முடியாத சூக்கும நிலையிலும் இதை செய்வாராம். இப்படித்தான் இந்த உலகம் படைக்கப்பட்டு காக்கப்பட்டு அழிக்கப்படுது. இதத்தான் மாணிக்க வாசகர் தன்னோட பாடல்ல சொல்லியிருப்பாரு திருவண்ட பகுதியில. வேதியன் தொகையோடு மாலவன் மிகுதியும் தோற்றமும் சிறப்பும் ஈற்றொரு புணரிய மா பேரொழியும் நீக்கமும் நிலையும் சூக்கமோடு தூளத்து சுரைமாருதத்து எரியது வழியின் கொக்க பெயர்க்கும் குழகன். குழகன் அப்படின்னா அழகன். அழகன்னாலே நம்ம ஈசன் தான். இதத்தான் மாணிக்க வாசகர் தன்னோட பாடல் மூலமா அவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.